السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد. قال الله تعالى في محكم القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قال سننظر أصدقت أم كنت من الكاذبين. وقال نبينا عليه الصلاة والسلام: التؤدة في كل شيء إلا في عمل الآخرة، أو كما قال عليه الصلاة والسلام. புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அகிலங்களின் அருள் கொடை ஆருயிர் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலாத்தும் சலாமும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. சஹாபாக்கள், தாபிஈன்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், குறிப்பாக நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தை பெற்றோர்கள், நம் அறிவு சுரங்கமாக இருக்கிற ஆசிரிய பெருமக்கள், உஸ்தாதுகள், வாழ்ந்தும் மறைந்தும் இருக்கும் அனைத்து நல் உள்ளங்களின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் கருணையும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. அல்லாஹுவின் அன்பிற்கும் அவன் அருளுக்கும் சொந்தக்காரராக அல்லாஹ் நம்மையும் நம் குடும்பத்தார்களையும் நம் சந்ததியர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதனின் நிலைப்பாடுகளுக்கு அழகான தருணங்களை அல்லாஹ் உருவாக்கி வைத்திருக்கிறான். மனிதன் எந்த காரியத்தை செய்யும் பொழுதும் அவனுக்கு தேவையான நன்மையான விஷயங்களை சரியாக நல்ல முறையிலேயே ஆரோக்கியமான முறையில் அவனுக்கு அந்த காரியங்கள் நல்லபடியில் நிலைத்து பெற வேண்டும் என்றால் அவன் எந்த காரியத்தில் ஈடுபட்டாலும் அது சிறப்பானதாக, அது அவனுக்கு உரிய உகந்ததாக அமைய வேண்டும் என்றால் அல்லாஹுவும் ரசூலும் அதற்கு அழகான ஆலோசனை நமக்கு தருகிறார்கள். உலகத்தில் வெற்றி பெற்றவர்களுக்கு அல்லாஹு கொடுத்த பெரிய உபதேசம் அது. குறிப்பாக நபிமார்களுக்கு அல்லாஹ் கொடுத்த பெரிய நிஅமத்துகள் அது. எல்லா காரியங்களையும் எடுத்தோம் கவுத்தோம் என்று இறங்கிவிடக் கூடாது.
அதே சமயம் உலகத்தினுடைய சில காரியங்களுக்கு கொஞ்சம் அமைதி காப்போம் என்று நாளை என்று தள்ளிவிடவும் கூடாது. எதை அவசரமாக செய்யக்கூடாதோ அதை நாம் அவசரமாகவே செய்து வருகிறோம். எதை அவசரப்படுத்தி விட வேண்டுமோ அதை நாம் நிதானமாக கையாளுகிறோம். அல்லாஹும் ரசூலும் இதற்கான பெரும் அழகான திட்டங்களை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ஒன்றே ஒன்று, நிதானமாக செய்யக்கூடிய காரியங்கள் மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு நிம்மதியையும் பெரும் மதிப்பையும் நல்ல கண்ணியத்தையும் வெற்றியையும் தரும். நிதானம் இல்லாமல் செய்கிற எந்த காரியமாக இருந்தாலும் அதை அரையும் குறையுமாகத்தான் போய் நிறைவடைந்து முடியும். நிதானம் என்பது ஒரு மகத்தான குணம் பெருமக்களே. நிதானம் என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. அது பொறுமையை விடவும் கொஞ்சம் ஒருபடி அதிகமானது. நிதானம் என்பது சகிப்புத்தன்மையோடு சேர்ந்து இருக்கக்கூடிய ஒன்று. எல்லோருக்கும் நிதானமாக இருக்க முடியாது. நம்முடைய கண்ணுக்கு முன்னே, நம்மளுடைய காது வழியாகவே, நம்மளுடைய நேருக்கு நேராகவே நம்மை எதிர்க்கிற நிறைய விஷயங்கள் நடக்கும். நமக்கு பிடிக்காத காரியங்கள் நடக்கும். உடனே சட்டென்று உடைத்து விடக்கூடாது, உடனே சட்டென்று பாய்ந்து விடக்கூடாது, உடனே அதற்கான முடிவு என்ன என்று உடனே நாம் துடித்துடித்து இருக்கக்கூடாது. நிதானிக்க வேண்டும். இதை எப்படி நிறைவு செய்தால் சரியாக அமையும் என்று யோசிக்க வேண்டும். அதற்கான யோசனைகளும் ஆளுமைகளும் நமக்கு இல்லை என்றால் நமக்கு தேவையான நம்மின் மீது ஆரோக்கியமான சிந்தனைகள் கொண்டுள்ள நல்ல பெருமக்களிடம், பெரியோர்களிடம், அது வீட்டிலோ சமூகத்திலோ அல்லது மஸ்ஜிதினுடைய பள்ளிவாசல்கள் மஹல்லாவிலே இருக்கக்கூடிய பெரியவர்களிடம் மஷ்வரா செய்ய வேண்டும். இதை எப்படி அமைக்கலாம் என்று. முடிவு இப்படித்தான் நன்மையாக வரும் என்பதை தெரிந்ததற்கு பின்னால்தான் ஆக்ஷன்ல இறங்கணும். எடுத்த உடனே செயல்பாட்டில் இறங்கிடக்கூடாது. நிதானத்தை இழந்தவர்கள் நிறைய விஷயங்களை இழந்து போயிருக்கிறார்கள் இந்த சமுதாயத்திலே. அதனால தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான ஒரு ஹதீஸை சொல்வார்கள். முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், அத்துதத்து ஃபி குல்லி ஷைஇன், எந்த காரியத்தில் நீங்கள் இறங்கி வேலை செய்தாலும், எந்த விஷயத்தை நீங்கள் துவங்கினாலும், இல்லா ஃபி அமலில் ஆஹிரா, முடிவு எப்படி நன்மையாக வருமா வராதா என்பதை சிந்தித்துத்தான் நீங்கள் காரியத்தில் இறங்க வேண்டும். எடுத்தோம் என்று இறங்க விட வேண்டாம், கவிழ்த்து விடலாம் என்று இறங்கிவிட வேண்டாம், சிந்தித்து செயல்படுங்கள் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. ஒரு மனிதர் வருகிறார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து, யா ரசூலல்லாஹ், உங்களை சந்திக்கிற பாக்கியம் எனக்கு கிடைத்திருக்கிறது. நாயகமே, உங்களை சந்திக்கிற பாக்கியம் கிடைக்கிறது, எனக்கு ஏதாவது ஒரு நல்ல உபதேசம் செய்யுங்களே. அௌசினி, நீங்கள் எனக்கு சொல்லிவிட்டு செல்வதை என் வாழ்நாள் முழுவதும் நான் செய்து வர வேண்டும் என்று கேட்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹுதில் அம்ர பித்தத்பீர். எந்த காரியத்தை நீ கையாளும் பொழுதும் சிந்தனையோடு கையாள். ஃபஇன் ரஅய்த ஃபி ஆகிபத்திஹி கைரா, நீ எடுத்த காரியத்தின் இறுதியில் அது நன்மையாகத்தான் முடியும் என்று நினைத்தால் அந்த காரியத்தில் ஈடுபடு. ஃபஅம்தி, அதை செய், அதை கடந்து போ, அது என்ன என்று பார். ஆனால் வ இன் ஹிஃப்த கையா, அது கொஞ்சம் தவிடுபடியாக ஆகிறது, தோல்வியில் முடிகிறது, மாற்று கருத்துக்களை ஏற்படுத்துகிறது, அது நமக்கு சாதகமாக இல்லை என்கின்ற கொஞ்சமேனும் ஐயம் இருந்தாலும் ஃபஅம்சிக், அந்த காரியத்தில் ஈடுபடாத, வேற விஷயத்திற்கு போய்விடு என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எவ்வளவு அழகான ஹதீஸ் இது. நிதானமாக செயல்படுபவர்களுக்கு அல்லாஹ் முழுவதுமாக வெற்றியை தருகிறான். அந்த நிதானத்தை நாம் எப்படி வளர்த்துக் கொள்ள வேண்டும்? நிதானம் என்றால் என்ன? நிதானத்தைக்கும் பொறுமையை கையாண்டு நிதானமாக இருப்பவர்களுக்கும் எதையும் பார்த்து விடலாம். என்னிடம் பணபலம் இருக்கிறது, என்னிடம் அறிவாற்றல் இருக்கிறது, என்னிடம் ஆட்கள் பலம் இருக்கிறது, என்னிடத்தில் எல்லா செல்வாக்கும் இருக்கிறது, நான் சொன்னால் செய்து விடுவான் என்றெல்லாம் இறங்கினாலும் அந்த காரியத்தில் அல்லாஹ் பரக்கச் செய்வதில்லை. அப்படி இறங்கி எத்தனையோ பெரிய பெரும் ஆட்களுக்கெல்லாம் தோல்வியை தகுதிதான் வரலாற்று சொல்லுகிற வாக்கியம். உங்கள் எல்லோருக்கும் தெரியும், முழு நாட்டையே நான் ஆட்சி செய்ய வேண்டும் என்று சொன்னவர்கள் செய்தனா சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸலாம், நபியுனா சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸலாம். முழு நாடையும் ஆட்சி செய்ய வேண்டும். ஏதோ ஒரு மாநிலத்தை, ஒரு மண்டலத்தை, ஒரு மாவட்டத்தை அல்லது ஒரு பெரிய முழு நாட்டையும் என் ஆட்சிக்கு கீழ் இறைவா உன் படைப்பு இருக்க வேண்டும், அந்த ஆட்சி எனக்கு பின்னால் நீ யாருக்கும் கொடுக்க கூடாது. கேட்டார்கள் இல்லையா அந்த துவா, எனக்கு பின்னால் இனி அந்த ஆட்சி யாருக்கும் கிடைக்க கூடாது. அப்படி அவர்கள் கேட்காமல் இருந்திருந்தால் நான் கேட்டிருப்பேன் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனால் அல்லாஹ்விடம் அவர்கள் கேட்டதினால் அவர்களை தவிர அல்லாஹ் இந்த உலகத்தையே ஆளுகிற மனித ஆட்சி என்பது யாருக்குமே கிடைக்கல. ஆட்சி இருக்கிறது என்பதற்காக எல்லாவற்றையும் அவர்கள் இப்படியெல்லாம் துஆ கேட்கிறார்கள் என்றால் அவர்களிடம் அல்லாஹ் பார்த்த பெரிய குணம் ஒன்று உண்டு. அதனால் அல்லாஹ் அவர்களுக்கு அப்படி ஒரு அந்த துஆவை அங்கீகரித்து அந்த ஆட்சியை கொடுத்தார். அது என்ன குணம்? சுருக்கமாக ஜும்மாவாக இருப்பதனால் சொல்லி முடிக்கிறேன். சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை பற்றிய செய்தியை, எல்லா விதமான தகவல்களை அன்றைய நிறைவில் கூகுள் மேப்பாக இருந்தது ஹுத்ஹுத் என்ற பறவை. நம்முடைய கூகுள் மேப்பாக, நம்மளுடைய லேட்டிங்காக, நம்மளுடைய டிராக்கராக இருந்தது ஹுத்ஹுத்.
அது எல்லா தண்ணீரிலிருந்து, காற்றிலிருந்து, வரும் காற்றின் உஷ்ணத்தில் இருந்து, அங்கிடத்தில் மனிதர்கள் வாழ்கிறார்களா வாழவில்லையா, எதை வாழ்கிறார்கள், எப்படி வாழ்கிறார்கள், எதை வணங்குகிறார்கள், எல்லா தகவல்களையும் அப்படியே உடனுக்குடன் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு கொடுக்கிற ஒரு அற்புதமான ஒரு ஜீவனை ஹுத்ஹுதை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்தார். காற்றை வசப்படுத்தி கொடுத்தார், ஜின்களை பேசுகிற ஆளுமைப்படுத்துகிற வசதிகளை கொடுத்தார், எல்லாம் கொடுத்திருந்தான் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் எல்லாம் கொடுத்திருந்தார். ஒரு மெசேஜ் வருகிறது இப்பொழுது நம்முடைய பாணியில டெலிகிராமோ வாட்ஸ்அப்போ இன்ஷாட்டோ ஸ்னாப்சாட்டோ எதுவா இருக்கட்டும், புது புது மெசேஜ். அது ஒரு அற்புதமான டெக்னாலஜிக்கல் அல்லாஹுவால் படைக்கப்பட்ட பெரிய ஆப் அது. அல்லாஹுடைய ஆப்ல பொய் இருக்குமா? நம்முடைய ஆப்ல தாங்க பொய் இருக்கும். நம்மளுடைய வாட்ஸ்அப் தளத்துல தான் பொய் இருக்கும். அதை நாம போன் அடிச்சு கேட்கணும், இது உண்மையா பொய்யான்னு கேட்கணும். இன்னைக்கு எது எப்படி வருதுன்னே தெரியல, ரொம்ப பயங்கரமா வருது. நம்ம அது வந்த செய்தியை பார்த்துட்டு நம்ம பாட்டு உட்கார்ந்து பல ரக்காத்தை தொழுது துவா செஞ்சதுக்கு அப்புறம் தான் சொல்றாங்க அவர் ஹயாத்தா தான் இருக்கிறாருன்னு, மௌத்தா போகலங்கிறாங்க. அல்லாஹ் பாதுகாக்கு இல்லையா? ஹயாத்தா இருப்பவர்களுக்கே மௌத்தாகி விட்டார் என்று எத்தனை செய்திகள் வருகிறது வாட்ஸ்அப்ல. பாவம் ஷைக் அப்துல் ரஹ்மான் சுதைஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மக்காவுடைய இமாம் எத்தனை தடவை மௌத்தா போயிட்டாருன்னா, அல்லாஹ் மௌத்தா போக மௌத்தா போக ஒரு ஆயில் அல்லாஹ் நீட்டிச்சுட்டே இருப்பான். அல்லாஹ் அவருடைய ஹயாத்தை நீட்டி தருவானாக. எத்தனை தகவல்கள் நம்மளுடைய ஆப்ல, அல்லாஹ்வுடைய ஆப்ல வர. ஹுத் ஹுத் என்கின்ற அந்த பறவை நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு ஒரு மெசேஜ் கொண்டு வருது. இந்த மாதிரி ஒரு அம்மா இருக்குது, ஒரு பெண்மணி, ஒரு ராணி இருக்கிறது. அந்த ராணி பெரும் ஆட்சியை செய்கிறது, பெரிய ஆட்சி. நீங்க அதை கைப்பிடிக்கலாம். எத்தனை பேரை எத்தனை நாட்டை நீங்க கைப்பிடிக்கிறீங்க, அதை கைப்பிடிங்க. அங்க ஒரு அட்டூழியம் நடக்கிறது. அல்லாஹுவை தவிர சூரியனை வணங்கக்கூடிய மக்களைத்தான் அங்கு அதிகமாக உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். நான் அங்கு பார்த்த விஷயத்திலே பிரம்மாண்டமான ஒரு விஷயம் என்னவென்றால், அர்ஷுன் அதீம், ஒரு பெரிய ஒரு அரசு சிம்மாசனத்துல அந்த ராணி உட்கார்ந்து இருக்கிறது. ஹுது ஹுது சொல்கிறது, நபியே சுலைமானே, உங்களிடத்துல அந்த சிம்மாசனம் வந்தா அற்புதமா இருக்கும். சிம்மாசனத்தோட இப்ப ராணியை தூக்கிட்டு வர பிளான் நடக்குது. எடுத்து சொல்ல சொல்ல சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அந்த ஷிர்கை போதிக்கிற அந்த மக்களை எப்படியாவது பாதுகாக்க வேண்டும் என்று தோணுகிறது. அல்லாஹ் அல்லாத சூரியனை வணங்கக்கூடிய மக்கள் இல்லையா, அந்த மக்களை எப்படியாவது பாதுகாக்கணும், அல்லாஹ்வின் பக்கம் அழைக்க வேண்டும். பொங்குகிறார்கள். உடனே இந்த பறவை சொன்ன உடனே இருக்கிற ஜின் படைகள் எல்லாவற்றையும் அழைத்து, போங்க, போய் அந்த கூட்டத்தை கொண்டு வாங்க, இதை அழிச்சிட்டு வாங்க உத்தரவு கொடுக்கல. காற்று சொன்னா கேட்கும், காற்று சொன்னா கேட்கும். காற்றிடம் எதையும் சொல்லவில்லை. சுலைமான் துஆ கேட்டால் உடனே கபூலாகும், துஆவும் செய்யவில்லை. ஹுத்ஹுதிடம் ரிப்பீட் செய்யறாங்க, அடுத்து ஆன்சர் பண்றாங்க. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க பாருங்க, குர்ஆன் அல்லாஹ் பதிவு செய்யப்பட்ட ஆயத்து. நான் ஏதோ அப்படியே இன்டர்நெட்ல இருந்து எடுத்து பேசிய விஷயங்கள் அல்ல இது. குர்ஆன் சொல்கிற ஆயத்து இது. குர்ஆன் சொல்லுகிறது, قال سننظر أصدقت أم كنت من الكاذبين. சையதுனா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், ஓ கால சரி, சனந்துர், கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம், அடுத்த வார்த்தை, அந்த பறவையிடம் வந்து அந்த பறவை ஒரு மெசேஜ் கொண்டு வருது. அந்த மெசேஜ் வந்த உடனே அப்படியே ஆதங்கப்படுத்தி அப்படியே தடா புடான்னு இறங்கி அதை எப்படியாவது இறங்கல. சனம்பு, கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம், கொஞ்சம் நிதானிப்போம். அதுக்காக தான் அர்த்தம், கொஞ்சம் நிதானிப்போம். அசதக்த அம் குந்த மினல் காதிபீன், நீ உண்மை சொல்கிறையா இல்ல பொய் சொல்றியான்னு பார்ப்போம் என்று சொல்கிறார்கள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். எவ்வளவு அற்புதமான ஒரு வார்த்தை பாருங்கள். ஒரு மெசேஜ் நமக்கு வருகிறது என்றால், நம்மை நோக்கி ஒரு செயல் திட்டம் வருகிறது என்றால், அது நமக்கு பாதகமாக இருக்கிறது என்றால், அது நமக்கு அகைன்ஸ்டாக செயல்படுகிறார்கள் என்றால், நாம் எதை கையாள வேண்டும் தெரியுமா? கோபத்தை கொஞ்சம் தோல்வி போட்டுடணும். எடுத்தோம் கவுத்தோம் என்று இறங்கி விடவும் கூடாது. நிதானிக்க வேண்டும். முதல்ல நம்மளை நம்ம ஆசுவாசப்படுத்தணும். உள்ளத்துல சொல்லணும், அல்ஹம்துலில்லாஹ், யா அல்லாஹ் இந்த காரியத்தை லேசுபடுத்தித்தா, என்ன வருதுன்னு பொறுமையாகணும். பொறுமை ரொம்ப முக்கியம். அதை சார்ந்தவர்கள் யார் என்பதை விசாரிக்கணும். அந்த ஆயத்தை நீங்க இன்ஷா அல்லாஹ் குர்ஆனிலே வாய்ப்பு இருந்தால் படித்து பாருங்கள். அற்புதமான ஆயத்தை. அதை தொடர்ந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹுதுஹுது கொண்டு வந்தது உண்மை செய்தி என்று தெரிந்ததற்கு பின்னால் பல்கீஸ் ராணி உட்பட, அந்த கூட்டம் உட்பட, நாடு உட்பட எல்லாம் இஸ்லாத்திற்கு அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்கிற சூழலுக்கு கொண்டு வருகிற ஒரு அற்புதமான யுக்தியை அங்கு கையாளுகிறார்கள் என்றால், உலகத்தையே ஆட்சி செய்த சுலைமானுக்கு கூட நிதானம் தான் அவர்களுக்கு வெற்றி தந்தது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் பெருமக்களே. நிதானம் ஒரு குடும்பத்தில் இருக்க வேண்டிய முக்கியமான ஒரு அம்சம். அது நிதானம். நிதானம் தான் நிம்மதியை தரும். நிதானத்தோடு தான் செயல்பட வேண்டும். அதே சமயம் எந்த இடத்தில் நிதானம் இருக்கக்கூடாதோ அந்த இடத்தில் நிதானமாக இருக்கக்கூடாது. அங்கு அவசரமாக அதை செய்து முடித்து விட வேண்டும். அதற்கு வெயிட்டிங் லிஸ்ட்ல அதை வைக்கக்கூடாது. சில நன்மையான காரியங்கள் இருக்கு, அதை வெயிட்டிங் லிஸ்ட்ல போடக்கூடாது. நம்ம எல்லாமே அதை நாளை செய்து கொள்ளலாம் என்று நினைப்போம், அது இன்றே முடித்து விடும். நம்ம அப்புறம் சொல்றது, நேத்து கூட என் நண்பர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன், அதை எப்படியாவது அவருக்கு கொடுத்துடலான்ட்டு, இப்படி போயிடுவாருன்னு எனக்கு தெரியாது என்று அதற்கு பின்னால் புலம்புவது, அதற்கு பின்னால் கை சேதப்படுவது, அதற்கு பின்னால் அதை சம்பந்தமாக யோசிப்பது ஒரு பயனும் கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மஸ்ஜித் நபவியில இருக்கும் பொழுது அப்படியே ஓடி பள்ளி உள்ள இருந்தவர்கள் அசர் தொழுகை முடிஞ்சு சஹாபாக்களோடு எப்பொழுதுமே இருப்பாங்க. நேரா வந்தவங்க அசர் தொழுதுட்டு உட்கார்ந்து இருப்பவர்கள் திடீர்னு வீட்டுக்குள்ள ஓடி போறாங்க. வீட்டுக்குள்ள ஓடி போய் அங்கிருந்து வேகமா ஓடி வர்றாங்க ஒரு இடத்துக்கு போயிட்டு. சஹாபாக்களுக்கு ஒன்றும் புரியல, எப்பவும் ரசூலுல்லாஹ் இப்படி செய்ய மாட்டாங்களே, ஏதாவது பேசுவாங்களே நம்மள்ட்ட, என்ன நாயகமே என்ன நடந்தது என்று கேட்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நான் ஒரு இடத்திலே நான் தங்க கட்டி ஒன்று வாங்கியிருந்தேன், அதை உரியவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று எனக்கு நீயத் இருந்தது. என் வீட்டிலே அந்த தங்க கட்டி இருப்பதை நான் அறிந்தேன். என் வீட்டில அதை ஈவினிங் நைட்டுக்கு மேல அது இருக்கக்கூடாதுன்னு நான் முடிவு பண்ணிட்டேன். அது இனி என் வீட்டுல இருக்கக்கூடாது. கொடுப்பவர் யார் என்பவர் தெரிஞ்சிருச்சு, அவருக்கு தான் கொடுக்கணுங்கிறது எனக்கு தெரிஞ்சிருச்சு. கொடுக்கிற பணமும் என்கிட்ட வந்துருச்சு, பொருள் இருக்கு, இப்ப அதை நான் உடனே கொடுக்கணும். அடுத்து மக்ரிப் தொழுகை வரைக்கும் வெயிட் இல்லை.
மக்ரிப் தொழுதுட்டு வீட்டு பக்கம் போவோம், அப்போ போய் நம்ம அந்த பொருளை எடுத்துட்டு வருவோம், அப்படியெல்லாம் இல்ல. நினைவுக்கு வந்து விட்டது, நன்மை கொடுத்தாக வேண்டும், உடனே செய்து முடித்து விட்டு வருகிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்மள நிறைய பேர் இப்போ ஒரு தவறு செய்யறோம். கடன் கொடுப்பவர்கள் ஆள் இருக்கிறார்கள் என்பதற்காக, இந்த ஒரு பழமொழி சொல்வார்கள் இல்லையா, லப்பர் இருக்கு என்ற திமிருல பென்சில் கிறுக்கும் என்று சொல்வார்கள். லப்பர் தான் இருக்க, நம்ம என்ன வேணாலும் எழுதுவோம், லப்பரை வச்சு அழிச்சிக்கலான்ட்டு. நமக்கு நிறைய பேர் கடன் கொடுக்கிறார்கள் என்பதற்காக சில பேர் கடனை வாங்குறது மட்டுமே வழக்கமா வச்சிருக்கிறான். எப்போ கொடுக்க நியத்து வரும்னே தெரியல. பணம் வருது, அவன் அடுத்த ப்ராஜெக்டுக்கு போயிடுறான், இனி அதை வாங்கிக்கலாம், அவர் தான் இன்னும் கேட்கலையே. அவர் கேட்கவில்லை என்பதற்காக அவருக்கு பொறுமையை அவரை கொண்டு போய் வெயிட்டிங் லிஸ்ட்ல வைக்க கூடாது. அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக, கடன் இல்லாத வாழ்க்கையை நமக்கு தந்தருள் புரிவானாக. இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மாணவர்களோடு பயிற்சி கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். வகுப்பில இருக்கும் பொழுது மாணவர்களுக்கு முன்னுதாரணமாக இருப்பவர்கள் உஸ்தாதுமார்கள். அவர்களை பார்த்து மாணவர்கள் அப்படியே பின்பற்றி அவர்கள் வாழ்க்கையை மாற்றுவார்கள். ஒருவர் வருகிறார், தர்மம் கேட்கிறார். சையதுனா உஸ்தாது அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அப்படியே இடது கையிலிருந்து எடுத்து அப்படியே காசை கொடுத்து அனுப்பிச்சிடுறாங்க. இந்த ஒருத்தர் பார்த்துக்கிட்டே இருக்கிறார், ஒரு கிளவரான ஒரு ஸ்டூடெண்ட் ஒரு பார்த்துக்கிட்டே இருக்கும் பொழுது கிளாஸ் எல்லாம் முடிஞ்ச பிறகு வகுப்பெல்லாம் நிறைவு செய்ததற்கு பின்னால் உஸ்தாதிடம் வந்து, இமாம் அவர்களே, நீங்க எங்களுக்கு சொல்லி கொடுத்திருக்கீங்க, எந்த பொருளை வாங்கும் பொழுதும் எந்த பொருளை கொடுக்கும் பொழுதும் நீங்கள் வலது கையால் கொடுங்கள், வலது கையால் வாங்குங்கள் என்றல்லவா எங்களுக்கு நீங்கள் பயிற்றுள்ளீர்கள். இன்னைக்கு வகுப்பில இருக்கும் பொழுது நீங்கள் இடது கையால் எடுத்து கொடுப்பதை நான் பார்த்தேனே, ஏன் என்று கேட்டார்கள். சையதுனா உஸ்தாது அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்ன வார்த்தை இதுதான். என் வலது கைக்கு அந்த என் வலது கை அந்த பொருள் வர்ற இடத்துக்கு போறதுக்குள்ள தர்மம் சொல்பவர் வந்தவரை நீ போன்னு சொல்லிடக்கூடாது என்பதற்காக வந்த மாத்திரமே எடுத்து கொடுத்துட்டேன். நான் ஒரு நொடி லேட் பண்ணாலும் என் மனசு மாறிடும், என் உள்ளம் மாறிவிடும், என் உறுப்பு என்னுடைய வலது கை அங்கிருந்து இங்க வருவதற்குள் என் எண்ணம் மாறிவிடக் கூடாது என்பதற்காக இடது கையானாலும் பரவாயில்லை நீ தர்மம் செய்து விடு என்பதற்காகத்தான் நான் இடது கையிலே கொடுத்து விட்டேன் அப்பா என்று சொன்னார்கள் இமாமுல் அலம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். பெருமக்களே, இதை எங்கு அவசரப்பட வேண்டுமோ, எங்கு உடனுக்குடன் செய்துவிட வேண்டுமோ அங்கு உடனுக்குடன் செய்தாக வேண்டும். எங்கு நாம் நிதானித்து செய்ய வேண்டுமோ அங்கு நிதானித்து செய்ய வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்க வருபவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க வெளியூர்ல இருந்து. அப்துல் கைஸுன்னு ஒரு பெரிய கூட்டம், அந்த கூட்டத்திலிருந்து ஒரு கூட்டம் அப்படியே வந்து பார்க்குது. நேரா வந்து இறங்குறாங்க. அப்படியே இறங்குற மாத்திரமே எல்லாம் ரசூல்லா பார்க்க நேரா ஓடி வராங்க, வேக வேகமா வர்றாங்க.
வந்த மாத்திர ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதுல ஒருத்தர் மட்டும் அங்கேயே நிக்கிறார். அவர் இறங்குறாரு, ஒட்டகத்தை கொண்டு போய் கெட்டி போடுறாரு, ஒட்டகத்துக்கு தேவையான உணவை எடுத்து வைக்கிறாரு, பக்கத்துல கொஞ்சம் தண்ணியை வைக்கிறாரு, ஒட்டகத்துக்கு மேல சவாரி செய்து வந்த அந்த சரக்கு பொருட்கள் எல்லாம் சரி பண்றாரு, முடிக்கிறாரு, அப்படியே கொஞ்சம் தள்ளுறாரு, அவருடைய ஆடையை களையிறாரு, அங்க இருக்கிற தண்ணீர்ல அந்த ஆடையை முக்குறாரு, எடுத்து மேல போட்டுக்கிறாரு. உள்ள ஒரு பொருளுக்குள்ள கையை விடுறாங்க, அதிலிருந்து ஒரு நறுமண பொருள் எடுத்து பூசிக்கிறாரு. அப்புறமா அப்படியே பொறுமையா ரசூல்லா பார்க்க வர்றாரு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், நீங்கள் யார் என்று கேட்டார்கள். நான் அப்துல் கைஸ் கூட்டத்திலிருந்து வரக்கூடிய ஒரு முக்கியமான ஆள், நான் உங்களை பார்க்கணும், நாங்க எல்லாம் வந்தோம், பார்த்தேன். எல்லோரும் வருகிறார்கள், அப்படியே வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க. உன்னை கவனித்தேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை அது, இன்ன ஃபீக ஹஸ்லத்தைன், உன்கிட்ட ஒரு ரெண்டு நற்குணம் இருக்கிறது, ரெண்டு நற்குணம். இந்த ரெண்டு நற்குணமும் உலகத்தில் யாரு பெற்றாலும் அவர்கள் எல்லாவற்றையும் சாதித்திட முடியும் என்று சொன்னார்கள். அந்த ரெண்டு நற்குணம் உன்னிடம் இருக்கு. என்னிடமா யா ரசூலல்லாஹ்? நாம் அல் ஹில்மு வல் இனா, உன்னிடத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு, ஒன்று சகிப்பு தன்மையோடு, அவங்க எல்லாம் போறாங்களே, நம்ம முன்னாடி போய் பார்த்திருக்கலாமே, பார்க்க முடியாம போயிடுச்சேன்னு தெரிந்தும் கூட இங்க என்ன செய்ய வேண்டுமோ அந்த கடமையை அழகா முடிச்ச பாரு, இதுதான் நல்ல குணம். ரெண்டாவது வல் இனா, எப்படி யாரை சந்திக்க போகிறோமோ அவரை சந்திக்கும் பொழுது நம்ம எந்த ட்ரெஸ்ல எந்த கோடுல இருக்கணும், எவ்வளவு நீட்டா இருக்கணும், அவர்களுக்கான உரித்தான உரிமையை கொடுப்பதற்கு நீ கொஞ்சம் நேரம் எடுத்து உன்னை தயார் செய்தாய்ப்பார். அந்த நிதானம் ரொம்ப அழகுப்பா. இந்த ரெண்டு விஷயம் உன்னிடத்தில் இருக்கும் நற்குணங்கள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால பெருமக்களே, நாம் நிதானமாக இருக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக சில பேர் நிதானமாக இருக்கிறதா, அந்த வேலை செய்யறதா, இந்த வேலை செய்யறதா, அதையும் எடுத்து வைக்கிறது, இதையும் எடுத்து வைக்கிறது, இதையும் கொஞ்சம் எடுத்து வைப்பது, இப்படி இருக்கக்கூடாது. இது நல்ல முடிவை ஏற்படுத்தாது. அது நமக்கு நிறைய வருமானங்கள் தருவதை போன்று தெரியும், ஆனால் நம்மிடமிருந்து நிம்மதியை எடுத்துவிடும். இஸ்லாத்துல நல்லா தெரிஞ்சுக்கிங்க, வெயில்ல உட்காரும் பொழுது இஸ்லாம் சொல்லுகிற ஹதீஸ், இதா கான ஃபி ஷம்ஸ் ஃபல் கஸஸ், அரபியை வாசிக்க முடியாது, நேரம் குறைவாக இருப்பதனால சொல்றேன். ஒருத்தர் உட்கார்றாருன்னா வெயில் முழுசா பட்டா அந்த இடத்துல உட்காரலாம். பாதி வெயில் படுது, பாதி நிழல் படுதுன்னா அங்க உட்காராதீங்க நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அந்த உஷ்ணம் உங்களுக்கு நோயை உண்டாக்கும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒருத்தர் என்ன செய்யறாரு, ரெண்டு செருப்பு, ஹதீஸ், செருப்பு இருக்கிறது என்றால் ரெண்டு காலிலும் செருப்பு அணிந்து நட. கொஞ்சம் தூரம் தானே அந்த செருப்பை போட்டுக்கலான்னு ஒத்த கால்ல செருப்பு ஒத்த கால செருப்பு இல்லாம நடக்காத, இது இஸ்லாத்தில் உகந்த குணம் இல்லை என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வேணும்னா அதை கையில தூக்கிக்கோ, போட்டா முழுசா போடு, இல்லைன்னா போடாத. NABIGAL NAYAGAM ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். இதுல இன்னைக்கு தேவையான ஒன்று, ஐய நஹா அனில் ஃபஸா அப்படின்னு வருது. கஸா அப்படின்னு சொன்னா இந்த பாதி தலையை மொட்டை அடிச்சுட்டு பாதி தலையை முடியோட இருப்பானோ இல்லையா, இதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தார்கள். என்னன்னா, பாதி தலையில முடி வச்சுக்கிட்டு பாதி தலையில மொட்டை அடிச்சுட்டு வாழாத, ஒண்ணு மொட்டை அடி, இல்ல முழுசா முடிய வை என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒவ்வொரு சின்ன அமல்களுக்கே அரையும் குறையுமா செய்யாதன்னு சொல்லுதுன்னா இஸ்லாமு, நம்ம வாழ்க்கையில் தேவையான முக்கியமான அமல்களை அரையும் குறையுமாக செய்தால் அது சரியானதாக முடியுமா என்பதை யோசித்து பாருங்கள். பெருமக்களே, நிதானத்தை இழந்தவர்கள் குடும்பத்தை இழந்திருக்கிறார்கள், நிதானத்தை இழந்தவர்கள் தன் உறுப்பை இழந்திருக்கிறார்கள், நிதானத்தை இழந்தவர்கள் தொழிலை இழந்திருக்கிறார்கள், நல்ல நண்பர்களை இழந்திருக்கிறார்கள், நிதானத்தை இழந்தவர்கள் தங்கள் அறிவு சுரங்கத்தை இழந்திருக்கிறார்கள், நிதானத்தை இழந்தவர்கள் நிறைய இபாதத்துகளை இழந்திருக்கிறார்கள். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. வேறு வழியே இல்லை. இதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று உங்களுக்கு தோணுகிறது என்றால், ஹதீஸ் வருகிறது, இஸ்திஹாரா என்று ரெண்டு ரக்காத்து தொழுகுங்கள். ஃபர்லுக்கு அடுத்தவாறு தொழுக வேண்டிய ரெண்டு ரக்காத். ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப யோசிக்கும் பொழுது அல்லது எங்கள்ல யாராவது ரொம்ப சிரமத்தில் இருந்து என்ன செய்யலாம் செய்யல வேண்டாமா ஒரு குழப்பம் வரும் பொழுது, யுஅல்லிமனால் இஸ்திஹாரா, காரியத்தில் நல்ல ஹைரை தேடுவதற்கு இஸ்திஹாராவை கற்றுக் கொடுத்தார்கள். குர்ஆன்ல இருந்து வரக்கூடிய ஏதாவது சூறாவை ஓதி தொழுதுட்டு அப்படியே உட்கார்ந்து ரெண்டு ரக்காத்து போதும். தொழுது முடிச்ச உடனே இந்த துஆவை ஓதுங்கள் என்று சொன்னார்கள். அந்த துஆ, அல்லாஹும்ம இன்னி அஸ்தகீருக பிஇல்மிக் வ அஸ்தக்திருக பிகுத்ரத்திக் வ அஸ்அலுக மின் ஃபضலிக்கல் அஸீம் فإنك تقدر ولا أقدر وتعلم ولا أعلم وأنت علام الغيوب اللهم إن كنت تعلم أن هذا الأمر خير لي في ديني ومعاشي وعاقبة أمري عاجل أمري وآجله فاقدره لي ويسره لي ثم بارك لي فيه وإن كنت تعلم أن هذا أمر شر لي في ديني ومعاشي وعاقبة أمري أو قال في عاجل أمري وآجله فاصرفه عني واصرفنا عنه واقدر لي الخير حيث كان ثم أرضيني برحمتك يا أرحم الراحمين. பெருமக்களே, இவ்வளவு பெரிய துவா ஹஸரத் நீங்க மூணு வார்த்தை சொன்னாலே நாங்க ஜும்மால வந்து நிற்போம் உங்கள்ட்ட துவா கேட்க. இவ்வளவு பெரிய துவா சொல்றீங்களே எப்படி கேட்கிறது என்று நினைக்காதீங்க. இன்னைக்கு என்னென்னமோ நம்ம தேடுறோம். இஸ்திஹாராவுக்கு பின்னாடி ரசூலுல்லாஹ் ஓதிய துவான்னு இன்னைக்கு எந்த கிதாப்ல தேடினாலும் இந்த துவா வந்து நிற்கும். இது நமக்கான நல்ல தீர்வை கொடுக்கும். இல்ல என்னால முடியும்னா இங்க பதிவேற்றம் செய்யப்படுகிற அந்த வீடியோக்கள்ல இன்ஷா அல்லாஹ் இந்த துஆவை கொண்டு வருவோம். நீங்கள் கடந்த வாரமும் அதை கொண்டு வந்திருக்கிறோம். பயனுடையவர்கள் இன்ஷா அல்லாஹ் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்திஹாராவை எங்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். நிதானம் இழந்த நேரத்தில், குழப்பம் இருக்கும் நேரத்தில் எது ஹைர் என்பதை, நாங்கள் எதை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதற்கு அல்லாஹ்விடமே ஒப்படைக்கிற ஒரு அற்புதமான வழிமுறையை கொண்டு வந்தார்கள். பெருமக்களே, நிதானித்து செயல்படுங்கள், நிச்சயம் நம்முடைய காரியத்தில் வெற்றி வரும். நமக்கான ரிசுக்கை எந்த நாயும் நம்மையிலிருந்து புடுங்கி செல்ல முடியாது. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொன்ன வார்த்தை.
நமக்கான ரிசுக்கை, நமக்கான செல்வத்தை, நமக்கான புகழை, நமக்கான இஸ்ஸத்தை, கண்ணியத்தை இங்கு வேற எந்த நாய்க்கும் அல்லாஹ் கொடுக்க மாட்டான் என்று சொன்னார்கள் என்றால், நம்மின் மீது யார் எந்த விஷயங்களில் ஈடுபட்டிருந்தாலும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அல்லாஹ் அவர்களுடைய சதி திட்டங்களை நீக்கி அருள் புரிவானாக. அல்லாஹ் அவர்களுக்கும் நல்ல ஹிதாயத்தை கொடுத்து நல்லெண்ணத்தை மேற்கோளாக ஆக்கி தருவானாக. தொடர்ந்து செயல்படுங்கள், முயற்சி செய்யுங்கள், நிதானத்தோடு நடுங்கள். நீங்கள் வழிநடத்தும் அத்தனை காரியங்களும் அல்லாஹ்வுடைய உதவி உங்களிடம் நிலைத்து நிற்கட்டுமாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியத்திற்குரிய